Hello friends, welcome to SAMAYALROOM. இன்றைக்கி வந்து அவலும் ரவாவும் வச்சு ஒரு கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி கொழுக்கட்டைலாம் நம்ம பண்ணியிருக்கோம், இங்கே சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து வெள்ளை ரவா, உப்புமா ரவா சேர்க்குறேன். அவல் வந்து ஒரு கப்பு, அவல் வந்து இதில் ஒரு கப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து ரவா வந்து கால் கப்பு. இது ரெண்டையுமே நம்ம வந்து வறுத்துட்டு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ வந்து கொழுக்கட்டையை தாளிச்சிடலாம். கொஞ்சமாக நெய் போட்டிருக்கேன். அது இல்லாமல் கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், அது இல்லாமல் கருவேப்பிலை, அது இல்லாமல் இஞ்சி, அது இல்லாமல் கொஞ்சமாக முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு வறுத்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயம், இதை நல்லா வதக்கிடலாம். நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். அடுத்தது தேங்காய் துருவி வச்சுருக்கேன், தேங்காய் துருவல். இது கூடவே கொஞ்சமாக வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. உங்களுக்கு மஞ்சள் பொடி வேணும்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் ஒரு கலருக்காக போடுறேன். லைட் கா கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. நான் வந்து ரவாவையும் அவலையும் பொடிச்சு வச்சுருக்கிறேன் மிக்சியில், அதை போட்டுடலாம். இப்போ வந்து இது வந்து நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைனாக்கா நெய் சேர்த்துக்கோங்க. அதில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிடலாம். கொதிச்சிருட்டும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் ஸ்டாண்டில் உள்ளே வச்சுட்டேன் நான். அதனால் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து எடுத்துடலாம். இந்த அவல் ரவா உடனடி கொழுக்கட்டை. உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.